அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சாது மீடியா. நான் உங்கள் சந்தோஷம். கட்சி துவங்கும் சவுக்கு சங்கர், கட்சி நிதி 2000 கோடி. இதுதான் இன்றைய தலைப்பு. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் செப்டம்பரில் கட்சி துவங்குவதாக அறிவித்துள்ளார். அவருக்கு நாம் முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சவுக்கு சங்கர் அரசியலுக்கு வருவது தமிழ்நாட்டிற்கு நலன் பயக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கட்சி நடத்த பெரும் தொகை தேவை. அதற்கான வழியை தான் நாம் இங்கே சொல்லப் போகிறோம். தேசப்பிதா காந்தியடிகளுக்கு பிறகு, லோகமான்ய பாலகங்காதர திலகருக்கு பிறகு, கோபாலகிருஷ்ண கோகலேக்கு பிறகு இந்திய நாட்டின் மிகச்சிறந்த தேச தலைவர்களாக நாம் கருதக்கூடியது தளபதி ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் எடப்பாடியாரும் தான். இருவரும் கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள். ஊழலுக்காக கெஜ்ரிவால் போன்றவர்கள் சிறையில் இருக்கும்போது ஊழல் வழக்கே இல்லாத இருபெரும் தலைவர்கள் என்றால் அது தளபதி ஸ்டாலினும் அண்ணன் எடப்பாடியாரும் தான். நீங்கள் கேட்கலாம், அதுதான் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறாரே என்று. செந்தில் பாலாஜி திருடன் என்று சொல்கிற இடி அவர் யாருக்காக திருடினார் என்று இதுவரை சொல்லியிருக்கிறதா? ஆகவே ஸ்டாலின் பரிசுத்தமானவர். என்ன ஒரு பிரச்சனை? ஸ்டாலின் யோக்கியர் என்றால் அதிமுக தொண்டர்கள் நம்ப மாட்டார்கள். எடப்பாடியார் யோக்கியன் என்றால் திமுக தொண்டர்கள் நம்ப மாட்டார்கள். சரி, நம்ம பிரச்சனைக்கு வருவோம். சவுக்கு சங்கருக்கு 2000 கோடி கிடைக்க இதோ ஒரு ஐடியா. 100 நாள் வேலை திட்டத்திற்கு இந்திய அரசுக்கு ஆண்டுக்கு 90,000 கோடி ஒதுக்கி இருக்கிறது இதுவரை. அதில் 75,000 கோடி வரை ஊழல் நடக்கிறது. எனக்கு தெரிந்த, நான் வேலை பார்த்த ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒரு ஊராட்சிக்கு வாரம் ஒன்றுக்கு 10,000 ரூபாய் 100 நாள் வேலை திட்டத்தில் மட்டும் கமிஷன் பெறுகிறார். மாதம் 4 வாரத்திற்கு 40,000 ரூபாய் பெறுகிறார்.
54 ஊராட்சிகள் கொண்ட அந்த ஒன்றியத்தில் மாதம் ஒன்றுக்கு ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் 21,60,000 ரூபாய் பெறுகிறார். இப்படி மற்ற திட்டங்கள், பிரதமரின் வீடு கட்டு திட்டம். பிரதமரின் வீடு கட்டு திட்டம் என்றால் இப்போது கூட பிரதமர் அறிவித்திருக்கிறார் தேர்தல் திட்டத்தில் 2 கோடி பேருக்கு வீடு கட்டித்தரப்படும். 2 கோடி பேருக்கு வீடு கட்டித்தரப்படும் என்றால் எப்படி? சுமார் 2 கோடி வீடுகள் என்றால் 2.65 லட்சம், மொத்தம் 5,30,000 கோடி வருகிறது. அது 5 ஆண்டுகள் என்று பிரித்து கொண்டால் கூட ஆண்டுக்கு 1,06,000 கோடி அளவிற்கு ஒதுக்கப்படுகிறது. இதில் ஒரு ஊராட்சிக்கு 100 வீடு ஒதுக்கினால் அதில் 20 வீடு தான் உண்மையாக மக்களுக்கு, பயனாளிகளுக்கு போய் சேர்கிறது. 80% வீடுகள் போலி. அது இப்போது கூட நிறைய வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கிறது. இறந்தவர்களின் பெயரில் போட்டு எடுப்பது, அதுபோல இல்லாத மனை மட்டும்தான் இருக்கும், வீடு இருக்காது, அதிலெல்லாம் வீட்டை போட்டு எடுத்து விடுவார்கள். எங்கேயோ அரபு நாடுகளுக்கு சென்று கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் வீட்டை கட்டியிருப்பார்கள், அதற்கு இவர்கள் பில் எடுத்து விடுவார்கள். இப்படி 100க்கு 80 வீடு போலி வீடு என்றால் அது மிகையல்ல. அதில் மட்டுமே அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் ஆண்டுக்கு 80,000 கோடிக்கு மேல் ஊழல் நடக்கும் என்பது உண்மை. கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் வீடு கட்டு திட்டத்தில் எவ்வளவு வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளது? இதை பகிரங்கமாக அறிவிக்க மத்திய மாநில அரசுகள் தயாராக இருக்கிறதா? மாநிலத்திற்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, ஒன்றியத்திற்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, ஊராட்சிக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, அதை பகிரங்கமாக வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? பயனடைந்தவர்களின் பட்டியலை வெளியிட தயாரா? பட்டியலை வெளியிட்டால் அவ்வளவுதான், 100க்கு 80 பேர் கிராமத்தில் பொங்கி எழுந்து விடுவார்கள். எப்படிடா நான் கட்டிய வீட்டிற்கு நீ பில் எடுத்தாய், அல்லது செத்தவன் பேரில் எல்லாம் எப்படி போட்டு எடுத்தாய், பில் எடுத்தாய், காளிமலைக்கு எப்படி பில் எடுத்தாய் என்று பிரச்சனைக்கு வந்து விடுவார்கள். அதுபோல அடுத்ததாக பெங்களூர் தாசில்தார். பெங்களூரில் ஒரு தாசில்தார் வருமானத்திற்கு அதிகமாக 1000 கோடி ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவருக்கு வயது 42. 42 வயதிலேயே 1000 கோடிக்கு வருமானத்துக்கு அதிகமான சொத்து என்றால் அவர் 60 வயது வரை பணியில் இருந்தால் எத்தனை கோடி சம்பாதிப்பார்? பெங்களூரில் ஒரு தாசில்தார் மட்டும்தான் அப்படி சம்பாதித்தாரா? மற்றவர்கள் சம்பாதிக்கவில்லையா? தமிழ்நாட்டில் இருக்கிற தாசில்தார் எல்லாம் யோக்கியர்களா? இந்தியா முழுவதும் இருக்கிற தாசில்தார்கள் யோக்கியர்களா? ஒரு நாட்டில் ஒருவர் சிக்கினார் இவ்வளவு பெரிய தொகை என்றால் மற்ற தாசில்தார்களையும் பிடித்து பார்க்க வேண்டாமா? தமிழ்நாட்டில் ஒரு 10 தாசில்தாரையாவது பிடித்து பார்க்க வேண்டாமா? அது நேர்மையான அரசுகளாக இருந்தால் தானே செய்வார்கள் மத்திய மாநிலத்தில் இருக்கின்ற அரசுகள். அடுத்ததாக வேலூரில் ஒரு வேளாண் கூட்டுறவு வங்கியினுடைய செக்ரட்டரி வருமானத்திற்கு அதிகமாக, அதுவும் பெண் செக்ரட்டரி, வருமானத்திற்கு அதிகமாக 500 கோடிக்கு சொத்து குவித்திருக்கிறார். ஒரு பெண் செக்ரட்டரியே 500 கோடி என்றால் ஆண் செக்ரட்டரி எவ்வளவு சம்பாதித்திருப்பார்? விவசாயிகளுக்கு ஒதுக்கிய மானியம் எல்லாம் போன இடம் இதுதான். ஆனால் மற்ற செக்ரட்டரிகளை இதுவரை சோதிக்கவே இல்லை, ஆய்வு நடத்தவே இல்லை. இது இந்தியாவின் மிக மோசமான ஒரு செயல். அது மாதிரி பின்னி மில்லு, சென்னையில் பின்னி மில்லுக்கு சொந்தமான 15 ஏக்கர் நிலத்தை 2 கட்டுமான நிறுவனங்கள் வாங்கி மக்கள் குடியிருப்புகளை கட்டியது. அந்த குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்காக மட்டும் சுமார் 50 கோடியே 87 லட்சம் ரூபாயை லஞ்சமாக கொடுத்துள்ளது. இது உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற வழக்கு, பதிவு செய்யப்பட்டுள்ள ஊழல் கணக்கு இது. சரி, இப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்டடத்திற்கு 51 கோடி ரூபாய் என்றால் சென்னை முழுவதும் வானளாவிய கட்டிடங்களுக்கு வாங்கிய தொகை எவ்வளவு? அதில் லஞ்சம் வாங்கியவர்கள் மீது இதுவரை லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்தியிருக்கிறதா? லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வு நடத்தியிருக்கிறதா அவர்களுடைய சொத்து மதிப்பை என்றால் இல்லை. இடி திண்டுக்கல்லில் ஒரு இடி அதிகாரி சிக்கினார். அவரை பிடித்து விசாரித்ததில் அது இங்கே திண்டுக்கல்லில் இருந்து டெல்லி வரைக்கும் இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது போல அரசு அறிவித்தது. அப்படியானால் இந்த பொறியாளர்கள், இந்த லஞ்சம் பெற்ற அதிகாரிகள், பின்னி மில்லில் அதிக லஞ்சம் பெற்ற அதிகாரிகள், அவர்களை பிடித்தால் இங்கே இருக்கிற மொத்த அரசியல்வாதிகளும் சிக்குவார்கள் என்கிற அச்சத்தினால் லஞ்ச ஒழிப்புத்துறை செயல்படவில்லையா அல்லது செயல்பட்டதை மூடி மறைத்து விட்டதா என்று திறக்கவில்லை என்று தெரியவில்லை. ஊழலுக்கு எதிராக எவ்வளவு ஆதாரப்பூர்வமான புகார் மனுக்களை பத்திரிகைகள், டிவி நிலையங்களுக்கு அனுப்பினாலும் எந்த ஒரு அசைவும் அங்கே இருக்காது. காரணம், ஊராட்சியில் துவங்கி டெல்லி பட்டணம் வரை அத்தனையும் ஊழல்மயமாகிவிட்டது. பத்திரிகையாளர்கள் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை பெற்றிருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறேன்.
மூத்த பத்திரிகைகள், தினப்பத்திரிகைகள், செய்தி டிவிக்கள் எல்லாம் பெரும் ஆயிரக்கணக்கில் ஊழல் பணத்தை பெற்றுக்கொண்டு எந்த செய்தியையும் வெளியிட மறுக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நான் சொல்கிற ஆலோசனை, இந்த ஊழலை பேசுவதற்கு ஆளே இல்லை. மேலும் விவரம் வேண்டுமென்றால் என்னிடம் கேளுங்கள், ஆதாரங்களை வெளியிட தயார். ஒரு ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் மட்டும் பெறுகிற தொகையை நான் இதில் எழுதினேன். மற்ற அதிகாரிகள் பெறுகிற தொகையையும் எழுத தயார். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு 20 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாய் வரை செலவிடுகிறார். அவர் 5 ஆண்டுகளில் 5 கோடி ரூபாய் வரை சம்பாதிக்கிறார். இது ஒரு பக்கம். 2 பிடிஓக்களை பிடித்தால் போதும், வட்டார வளர்ச்சி அலுவலர்களை சுமார் 2000 கோடி அளவிற்கு கைப்பற்ற முடியும். அதாவது 3 சந்திராயன் அனுப்புவதற்கு தேவையான நிதி இங்கே கிடைத்துவிடும். அதுபோல 100 நாள் வேலை திட்டத்தில் ஊழல், வீடு கட்டும் திட்டத்தில் ஊழல், திருமண உதவி திட்டத்தில் ஊழல், பேறுகால உதவி திட்டத்தில் ஊழல், சத்துணவு திட்டத்தில் ஊழல், ரேஷன் அரிசியில் ஊழலோ ஊழல். ரேஷன் அரிசிக்கு ஒரு குடும்பத்திற்கு 8400 ரூபாய் ஆண்டுக்கு ஒதுக்குகிறது அரசு மானியமாக. ஆனால் பாதி அளவிற்கு நகர்ப்புறங்களில் 75% பேர் ரேஷன் பொருள் வாங்குவதில்லை. அதுபோல கிராமப்புறங்களில் 25% பேர் ரேஷன் பொருள் வாங்குவதில்லை. பாதிக்கு பாதி ஊழல் என்கிற நிலையில் இருக்கிறது. அதுபோல வருவாய்த்துறையிலும் ஊழல், போக்குவரத்து துறையிலும் ஊழல், பத்திரப்பதிவு துறையிலும் ஊழல், டாஸ்மாக்கிலும் ஊழல், கல்லூரி மாணவர் பாஸ்மாக்கிலும் ஊழல், மணல் கொள்ளை, மணலும் மலையும் கொள்ளை என்கிற நிலை இருக்கிறது. இவற்றையெல்லாம் சவுக்கு சங்கர் அவர்களும் இன்னும் ஏனைய யூடியூப் நிறுவனங்களும் பேசினால் அவர்கள் தொண்டர்களிடம் பணம் எதிர்பார்க்க தேவையில்லை, அவர்களுடைய வியூவர்ஸிடமிருந்து பணம் எதிர்பார்க்க தேவையில்லை. இந்த ஊழல் கம்பெனிகள் கொண்டு வந்து பணத்தை கொட்டி விடுவார்கள். சவுக்கு சங்கருக்கு 2000 கோடி அல்ல, இன்னும் பல்லாயிரம் கோடிகள் கிடைக்கும். நான் பேசினால் முடக்கி விடுகிறார்கள் யூடியூபர்கள் யூடியூபில். ஆகவே சவுக்கு சங்கர் பேசினால் அது மக்களிடத்தில் சென்று சேரும். மக்களிடத்தில் சென்று சேரும் என்பதாலேயே உடனடியாக பெரும் கோடிகளில் பணத்தை கொண்டு வந்து இந்த கம்பெனி கொட்டிவிடும். உலகிலேயே மிகப்பெரிய கட்டமைக்கப்பட்ட மாஃபியா என்றால் ஊரக வளர்ச்சித்துறை தான். அந்த மாஃபியா வெறுமனே அமைதியாக வேடிக்கை பார்க்காது. பெரும் கோடிகளை கொண்டு வந்து சவுக்கிற்கு கொட்டி சவுக்கு கட்சியை வளர்ப்பதற்கு தேவையான நிதியையும் வழங்குவார்கள் என்று சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த ஊழல் பிரச்சனை கையில் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். மேலும் தேவையான தகவல்களை வழங்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.